டேய் மேலத்துக்கு கூட சிரிச்சா பையன்.
சூப்பர் வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி.
டேய் டேய் சிரிச்சா பையன்.
ராஜா அம்பலக்கார மாடு.
ஆஹா, அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடை பிடிச்சி பரிசு வாங்கிக்கோங்கப்பா.
கோமாபுரம் கோமாபுரம் ஜெயபாலன்
சூப்பர் சூப்பர் வாழ்த்துக்கள் தான். மாடு வெற்றி பெற்றது. அந்த வேகமா பிரமாண்டமான ஜல்லிக்கட்டு. ரெண்டு காரு, பத்து பைக்கு, சைக்கிள், பீரோ, சைக்கிள், கட்டில், தங்க காசு மற்றும் இதர அத்தனை பரிசும் ரெடியா இருக்கு. ராணிமலை ஜல்லிக்கட்டு அனைவரையும் கலந்து கொண்டு கோமாபுரம் கேட்டுக் கொள்கின்றோம்.
கோமாபுரம் வேலு மெக்கானிக்.
மாண்புமிகு அமைச்சர்
கோமாபுரம் வேலு மெக்கானிக்
சின்ன சாதனை படைக்கக்கூடிய
கோமாபுரம்
ஜல்லிக்கட்டிற்கு அரசு விடுமுறை தினமான இருபதாம் தேதி அனைவரையும் வருக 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 அன்போடு வரவேற்கின்றோம். காரு, புல்லட்டு, பைக்கு, சைக்கிள், கட்டு.
கடவுள் கோமாபுரம் வேலு மெக்கானிக்.
ஆஹா, அருமையான மாடு. கலந்து வரும் சட்டத்தோட அருமையா போயிட்டு இருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த ஓங்க மாடு வெற்றி வருகிறேன்.
விராலிப்பட்டி முத்துலட்சுமி கொண்டார் கால.
ஆஹா, அருமையான மாடுப்பா. நல்ல நல்ல மாடுன்னு விட்டுறீங்களப்பா. நல்ல மாடு போவதற்கு தமிழகத்திலே அதிகப்படியான ஜல்லிக்கட்டு நடத்தி காட்டியது நம்முடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள். அரசு விருது வெளியிட்டு நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் இந்த மண்ணிற்கும் பெருமை சேர்த்து. ஆஹா, அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு. தொட்டலாம் நல்லா குசியடிப்பா. மாட்டுல மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்து மாடு வெட்டி விடுவேன்.
ஆச்சாம்பட்டி எம்ஜி ராமச்சந்திரன். ஆச்சாம்பட்டி எம்ஜி ராமச்சந்திரன் கால.
சூப்பர் வாழ்த்துக்கள். மாட்டை விட மாட்டுக்கார் நல்ல போல்டா இருக்காருப்பா. மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். அடுத்து மாடு நல்ல வேகமா வெட்டி விடுவேன். ஆஹா, அருமையான மாடுப்பா. மாட்டை பிடிச்சிருந்தா ரொக்க பரிசு ரெடியா கொடுத்துருப்பாப்பா அமைச்சர். நல்ல மாடை மிஸ் பண்றீங்கப்பா. நல்ல நல்ல மாடை மிஸ் பண்றீங்க. நல்லா பிடிங்க. பிடிச்சா பரிசு. நல்லா பிடிச்ச ரெண்டு காலம் மாடு தாண்டா பரிசு தான் உங்களுக்கு. நல்ல மாடை பிடிங்க.
முனையம்பட்டி டிஜேஏ ஜான் மாடு. முனையம்பட்டி டிஜேஏ ஜான் மாடு. முனையம்பட்டி டிஜேஏ ஜான்.
விட்டுருப்பா விட்டுருப்பா. ஆறா ஆறா அந்த பாட்டி வந்து ரெண்டு பேரும் சொல்ற கேட்க மாட்டாங்க. என்ன தயவு செய்து ஒரு மாடை ஒரு ஆள் புடி.
வாராப்பூர் ஆக்கே வாராப்பூர் ஆக்கே
மாடுபிடி வீரர்கள் தூக்கம்
வாராப்பூர்
நல்லா புடி முயற்சி பண்ணு. ஆஹா, சூப்பர் சூப்பர் வாழ்த்துக்கள். ரொம்ப வாழ்த்துக்கள் பாருங்க. வாழ்த்துக்கள் எல்லாம் முயற்சி பண்ணி மாடை பிடிச்சிருக்க. நல்லா ஒட்ட வாழ்த்துக்கள்.
முத்தாண்டிப்பட்டி முத்தாண்டிப்பட்டி அமுல்ராஜ் கால. முத்தாண்டிப்பட்டி அமுல்ராஜ் கால.
ஆஹா, மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு கொஞ்சம் வேகமா விட்டு விடுங்களேன். இந்த ஜல்லிக்கட்டுல பார்வையாளர்கள் நல்ல நிறைய பேர் இருக்காங்கப்பா.
செங்கிப்பட்டி செங்கிப்பட்டி
பெண்கள், குழந்தைகள், பாட்டி எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க.
செங்கிப்பட்டி செங்கிப்பட்டி
ஆஹா, அருமையான சொல்லுங்க, நல்லா போயிட்டு இருப்பா மாடு. சூப்பர் வாழ்த்துக்களை போய் ஜல்லிக்கட்டு சூடுபடுத்திருக்கு நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு இந்த தச்சங்குறிச்சி போய் நல்லா பிடிக்கும். முதியோர் கூட நல்லா பிடிக்கும் எல்லாருமே.
கும்பங்குறிச்சி மாரிமுத்து கால
ஒரு ஆள் மட்டும் முடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் வாழ்த்துக்கள் தம்பி. ஆஹா, அருமையான வீரன், அருமையான புளியக்காரம்பா. வாழ்த்துக்கள். தம்பிக்கிட்ட நல்ல கண்டு மாடு வெற்றி பெற்றிருப்பா. வீரனுக்கும் வாழ்த்துக்கள். விழா கமிட்டி, விழா கமிட்டி தண்ணி கொடுங்க புளியக்காரங்களுக்கு.
முனையம்பட்டி அபூர்வராஜ்
விழா கமிட்டி புளியக்காரங்களுக்கு தண்ணி கொடுங்க.
முனையம் முனையம்பட்டி அபூர்வராஜ் கால முனையம்பட்டி அபூர்வராஜ்
ஆனா விழா கமிட்டி ஒரு ரெண்டு பேர் மட்டும் விழா கமிட்டி தண்ணி கொடுங்க புளியக்காரங்களுக்கு.
முனையம்பட்டி அபூர்வராஜ்
எப்ப சில பேர் பிடிக்காத, தயவுசெய்து பிடிக்காத, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ப்பா.
வல்லம் ஜெகதீசன் வல்லம் ஜெகதீசன் வல்லம் ஜெகதீசன் கால வல்லம் ஜெகதீசன் கால
காலையில எட்டு மணில இருந்து மாடு வந்தாலும் பார்வையெல்லாம் நல்லா தோலை பார்க்காம உட்காந்து வெயிலெல்லாம் பார்க்காம நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வல்லம் வல்லம் ஜெகதீசன் கால
அதே போல நல்லா உற்சாகப்படுத்தி நல்லா ஒரு வாட்டி ஜோர கை தட்டுங்க. தூக்கம் கிடையாது புரியக்காரவங்களுக்கு. ஜோர கை தட்டுங்க, நல்லா சத்தம் வந்தாங்க.
வல்லம் ஜெகதீசன்
சின்ன பையன்லாம் கை தட்டுறாங்க, நீங்க உட்காந்துருக்கீங்க, நல்லா கை தட்டுங்க. அண்ணா கை தட்டுங்க, அக்கா கை தட்டுங்கப்பா.
வல்லம் ஜெகதீசன் கால
எப்ப உங்க அத்தனை பேருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ப்பா. எல்லாருமே நல்ல வீரர்கள், நல்ல மாடை பிடிங்க. ஒரு மாடை ஒரு ஆள் பிடிங்க.
கல்லுப்பட்டி கார்த்தி கல்லுப்பட்டி கார்த்தி கால கல்லுப்பட்டி கார்த்தி
யாருமே நம்மளை வெளியே கொண்டு போக முடியாது. முகநூல்ல போட்டு அவங்க தான் நம்ம ஜல்லிக்கட்டை வந்து ஃபேமஸ் ஆக்குறாங்க. அவங்க தயவுசெய்து அவங்களுக்கு வழி விடுங்க. பத்திரிகை துறை, புகைப்பட கலைஞர்களுக்கு எந்த விதமான இடையூறும் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து ஒரு கொடுத்துருங்க, கோச்சிக்காதீங்க.
தஞ்சாவூர் கால தஞ்சாவூர்
சூப்பர் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. அற்புத தொலைக்காட்சி, பத்திரிகை துறை, புகைப்பட கலைஞர்கள் கொடுத்துருங்க.
அந்தோணிசாமி முத்தாண்டிப்பட்டி முன்னாள் தலைவர் அந்தோணிசாமி கால முத்தாண்டிப்பட்டி அந்தோணிசாமி
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆஹா, அருமையான புரியப்பா.
அந்தோணிசாமி
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சூப்பர்யா. அந்த பையனை தூக்கிய நல்ல புரிய வாழ்த்துக்கள்ப்பா. சூப்பர் சூப்பர். நல்ல பாண்டி விமர்சனம் நடைபெறவில்லை.
கல்லுப்பட்டி பாண்டியன் கால கல்லுப்பட்டி பாண்டியன் கால
ஆஹா, அருமையான மாடு எல்லாத்தையும் ஏமாற்றி போச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அந்த பையனை பாரு.
தலைவர் அவர்களின் மருமகன் கால வல்லம் கால
ஆஹா, அருமையான மாடுப்பா. சூப்பர் சூப்பர் வாழ்த்துக்கள்.
மாடு பிடிபடவில்லை.
வாழ்த்துக்கள்ப்பா.
மாடு பிடிபடவில்லை.
அதெல்லாம் சொல்லி ஒரு மணி நேரம் ஆகுது. மாடு அவுத்துடுவேன். மாடு ரிட்டர்ன். விழாக்கள்
பிராந்தி அவர்கள் மாடு தச்சங்குறிச்சி தலைவர் சாண்டிசாமி மாடு.
ஆஹா, அருமையான மாடுப்பா.
சூப்பர் மாடு தம்பி.
அழகா போகும் மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். அடுத்து வேகமா வெட்டி விடுங்க. அடுத்து வல்லன் டேவிட் மாடு. மாடு வெட்டி விடுங்க.
வல்லம் அடுத்து வல்லம் தேவதாஜி மாடு.
எத்தனை மாடு?
வல்லம் வல்லம் தேவதாஜி மாடு. வல்லம் தேவதாஜி இரண்டாவது மாடு. வல்லம் வல்லம் தேவதாஜி மாடு. தலைவர் மருமகன் மாடு.
ஆஹா, சூப்பர்.
சூப்பர் மாடு தம்பி.
வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. டேவிட் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரே சந்தோஷமா போயிட்டு போற அண்ணன்.
கல்லுப்பட்டி சுதாகர், கல்லுப்பட்டி சுதாகர் கால.